ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to vaansiragugal channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஒரு சூப்பரான தக்காளி குருமா எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது செய்கிறதுக்கு பத்தே நிமிஷம் போதும். ஸோ பத்து நிமிஷத்தில் பக்காவாக செஞ்சிடலாம். இந்த தக்காளி குருமா வச்சு நம்ம இட்லி, தோசை, சப்பாத்தி, பரோட்டா, இடியாப்பம், பூரி எல்லாத்துக்குமே வந்து சைடிஷாக வச்சு சாப்பிடலாம். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். ஸோ வாங்க நம்ம டைம் வேஸ்ட் பண்ணாமல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், இப்போ தான் நம்மளோட வான்சிறகுகள் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் இது மாதிரியான ரெசிபிஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். தக்காளி குருமாவை டேஸ்ட்டாக மாற்றுறதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு ஒரு பேஸ்ட்டு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் நல்லா பழுத்த தக்காளியாக நாலு தக்காளியை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கசகசா, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, கூடவே ஒரு பத்து முந்திரியும் சேர்த்துக்கலாம். அது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை தான் சேர்த்துருக்கேன். அடுத்ததாக ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துட்டு ஒரு சின்ன துண்டு பட்டை, மூணு கிராம்பு, ஒரு ஏலக்காய், இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு கடாயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயும் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயத்தை ஒரு வெங்காயம் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது வந்து குருமாவுக்கு பண்ணுறனால நம்ம வெங்காயத்தை வந்து நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்தா தான் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது வந்து நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் வந்து ரொம்ப வதங்கணும் இல்லை, இந்த மாதிரி கண்ணாடி பதத்துக்கு வந்தோடனே நம்ம வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டை வந்து நான் இடித்து சேர்த்துருக்கேன். ஸோ நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப வாசமும் நல்லாயிருக்கும், ஃப்ளேவரும் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இதையும் வந்து நம்ம எண்ணெயில் நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிட்டு இப்போ இது கூடவே வந்து மசாலா ஆட் பண்ணிக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துட்டு இப்போ இதை வந்து எண்ணெயில் இந்த மசாலா எல்லாத்தையும் ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டலாம். இப்போ மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போனதுக்கப்புறமா அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை நம்ம இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இதில் வந்து முந்திரி நான் வந்து சேர்த்துருக்கேன். அது வந்து ஆப்ஷனல் தான். சப்போஸ் உங்கள்கிட்ட முந்திரி இல்லை அப்படின்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அதுவுமே வந்து ரொம்ப டேஸ்ட்டு நல்லா தான் இருக்கும். நம்மளுக்கு குருமா வந்து கொஞ்சம் திக்காகவும் கிடைக்கும். இப்போ இந்த மசாலா ஆட் பண்ணதுக்கப்புறமா கூடவே ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு கல்லுப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுடலாம். நீங்கள் நிறைய kuruma Recipe வந்து ட்ரை பண்ணியிருப்பீங்க. பட் இதை ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உண்மையிலேயே டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்கும். அப்படியே சுட சுட கொதிக்க கொதிக்க இட்லியில் ஊற்றிலாம் சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட் வந்து அருமையாக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டோம். கலந்து விட்டதுக்கப்புறமா நம்ம வந்து உப்பு காரம் இதெல்லாம் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு உப்பு தேவைப்பட்டுச்சு அப்படின்னாலும் ஆட் பண்ணிக்கோங்க. காரம் வந்து கொஞ்சம் நான் கம்மியாக தான் போட்டிருக்கேன், பிள்ளைங்கள்லாம் சாப்பிட்றதுனால. ஸோ இப்போ அதை வந்து நம்ம லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு செவன் மினிட்ஸ் மட்டும் கொதிக்க விட்டுறலாம்.
இப்போ பாருங்கள், செவன் மினிட்ஸ்க்கு அப்புறமா ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா குருமா வந்து நல்லா கொதித்து ஓரளவுக்கு லைட்டாக வந்து கெட்டியாக வந்திருக்கு. இந்த டைமில் நறுக்கி வச்சுருக்க கொத்தமல்லி தழைகளை இது கூடவே சேர்த்துட்டு கலந்து நம்ம வந்து சுட சுட பரிமாறணும் அப்படின்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்மளோட வான்சிறகுகள் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போனா தான் இது மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். ஸோ இதே மாதிரி ஒரு சூப்பரான ரெசிபியோட நெக்ஸ்ட் உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.